கோவில் அது வெறும் கற்களால் கட்டப்பட்ட ஒரு இடம் அல்ல. நம் மனதை நம்மிடம் திரும்ப அழைத்து வரும் ஒரு இடம். இந்த உலகத்தில் நாம் யார், எங்கே ஓடிக்கொண்டிருக்கிறோம், எதை தேடுகிறோம் என்று நமக்கே புரியாத தருணங்களில் கோவில் மட்டும் நம்மை அமைதியாக உட்கார வைத்து நீ இங்கே இருக்கிறாய் என்று சொல்கிறது. கோவிலுக்குள் நுழையும் போது பிரச்சனைகள் வெளியே நின்றுவிடும் போல ஒரு உணர்வு. உள்ளே சுவாசம் மெதுவாகிறது, மனம் லேசாகிறது, இதயம் எதையோ நம்பத் தொடங்குகிறது. சாமியை பார்த்தவுடன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் கிடைத்துவிடும் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, கேள்விகளை தாங்கிக் கொள்ளும் அமைதி அங்கே கிடைக்கிறது. அறிவியல் கூட சொல்கிறது, கோவிலின் மணி ஒலி நம் மூளையின் அலைகளை சமநிலைப்படுத்துகிறது. விளக்கின் ஒளி கண்களுக்கும் மனதுக்கும் ஓய்வை தருகிறது. நாமம், மந்திரம், பிரகாரம், உடல், மனம், சுவாசம் ஒரே விதத்தில் இயங்க உதவுகிறது. இதையெல்லாம் எங்கள் முன்னோர்கள் அறியாமல் செய்தார்களா? இல்லை, அவர்கள் இந்த உலகத்தை நம்மை விட ஆழமாக உணர்ந்தவர்கள். அதனால் தான் கோவிலை ஒரு நம்பிக்கைக்காக இடம் மட்டும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை முறையாக விட்டுச் சென்றார்கள். கோவில் என்பது ஒரு மதத்தின் அடையாளம் அல்ல, அது மனிதனின் அமைதிக்கான இடம். பிரபஞ்சத்தோடு மனிதன் மௌனமாக பேசும் இடம். அங்கே நின்று வானத்தை பார்த்தால் இந்த உலகத்தில் என்னை விட பெரியது எவ்வளவோ இருக்கிறது என்ற உணர்வு வைக்கும் இடம்தான் கோவில். அதனால் தான் கோவில்களை பாதுகாப்பது ஒரு கடமை மட்டுமல்ல, அது நம்மையே பாதுகாப்பது. ஒரு நாள் வாழ்க்கை சோர்ந்தால், யாரிடமும் பேசாமல் முடியாவிட்டால், எதுவும் புரியாவிட்டால் கோவிலுக்கு போங்கள். அங்கே சத்தம் இல்லாமல் உங்களை கேட்கும் ஒரு அமைதி காத்திருக்கிறது.